stalin இல்லத்தில் கட்டிங் எட்ஜ் தொழில்நுட்பம், வீட்டை சுற்றி இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் செயற்கை நுண்ணறிவு. அதிநவீன தொழில்நுட்ப உதவியுடன் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தும் நோக்கில் மாநகர காவல்துறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை சுற்றி செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் விரிவான கண்காணிப்பு அமைப்பை வடிவமைத்து நிறுவ ஒரு திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டமானது உயர்திறன் சிசிடிவி கேமராக்கள், அச்சுறுத்தல்களை கண்டறியும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட மேம்பட்ட தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைப்பதன் மூலம் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு, நிகழ்நேர நிலவர விழிப்புணர்வையும் உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. சந்தேகத்திற்கிடமான நடத்தை அல்லது அங்கீகரிக்கப்படாத நுழைவை கண்டறிதல், அசைவை கண்டறிதல், முக அடையாளம் காணுதல் மற்றும் ஊடுருவல் கண்டறிதல் ஆகியவற்றிற்கான வீடியோ பகுப்பாய்வு மென்பொருளை பயன்படுத்துவதற்கு இந்த முயற்சி திட்டமிடப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ ஆவணங்களின்படி இந்த புதிய பாதுகாப்பு தீர்வு வளாகத்தை தொடர்ந்து கண்காணிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சாத்தியமான பாதுகாப்பு அச்சுறுத்தல் அல்லது சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் நிகழும் போதே அவற்றை கண்டறிந்து எச்சரிக்கை செய்யும் விதத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஏற்கனவே உள்ள ஜிசிபியின் தொழில்நுட்ப கட்டமைப்பின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் நகரம் முழுவதும் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு வலையமைப்பு, ஏஐ ஆற்றல் பெற்ற முக அடையாளம் காணும் அமைப்புகள் மற்றும் ஏஎன்பிஆர் கேமராக்கள் ஆகியவை ஏற்கனவே அடங்கும். மேலும் இத்துறையானது காவலன், அவசரகால மொபைல் செயலி மற்றும் ஜிபிஎஸ் வசதி கொண்ட ரோந்து வாகனங்கள் போன்ற பொதுமக்களுக்கான டிஜிட்டல் கருவிகளையும் பயன்படுத்தி வருகிறது குறிப்பிடத்தக்கது.